சரி, அதை அதை பார்க்கறத நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரெத் வாட்ச் மெடிடேஷன் கட் ஆகிடும். இதில் இதில் வந்து அந்த இயற்கையான சுவாசத்தை நீங்கள் சாட்சி பாவமாக பார்க்கறது மிகவும் அவசியம், அவசியம், அவசியம். அதை பார்த்தீங்கன்னா தான், இது பேரே என்ன சொன்ன, பிரெத் வாட்ச் மெடிடேஷன், சுவாசத்தை கவனிக்கும் தியானம்னு சொன்னேன். அப்புறம் நீங்கள் சுவாசத்தை கவனிக்கிறதை விட்டுட்டீங்கன்னா, அனைவருக்கும் அன்பான வணக்கம். இவர் சார் என்ன யோகா மட்டும் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறாரு, தியானமே சொல்லி கொடுக்க மாட்டேன்றாரு, மெடிடேஷனே சொல்லி கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னு உங்களுக்கு குறைய இருந்தால் இந்த குறையை இன்னைக்கு போக்கிடலாம், சரியா? சரி, இப்போ தியானத்துக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நான் கண்டுபிடிச்சிருக்க விள விளக்கம் என்னன்னா, விழித்திருக்கும் நிலையில் மனதை அமைதியாக வைத்திருக்க. இதுதான் நான் கண்டுபிடிச்ச வார்த்தை. மனம் ஒரு குரங்குன்ட்டு எதுக்கு பாட்டு எழுதினாங்க? அப்படியே அலப்பாஞ்சிட்டு இருக்கும். மனம் வந்து ஒரு நிலையாகவே இருக்காது. அதனால்தான் மனம் ஒரு குரங்கு. ஏதாவது சின்சியராக வேலை செய்யும் போது கூட இன்னும் மற்றதை பற்றி நினச்சிட்டு இருக்கும். நைட்டு படுத்தா தூக்கம் வரலன்றாங்களா நிறைய பேர். அதுக்கு என்ன காரணம்னா, நாளைக்கு போய் என்ன செய்யணுன்றது இன்னைக்கு அதை போட்டு மண்டை போட்டு வச்சுன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி அதிகாரி இந்த வேலை சொல்லிட்டாரு, அதை நம்ம நிறைவேற்றி ஆகணுமே, அது நம்மளால் முடியுமா முடியாதா, இன்னும் எத்தனை மணிக்கு அதை நிறைவேற்றி கொடுத்து நல்ல பேர் எடுப்போம் அப்படின்ட்டு அதை போட்டு நீ யோசிக்க வேண்டியதுதான். அதை போட்டு மண்டையை போட்டு ரொம்ப டென்ஷனாக யோசிச்சிருந்தீங்கன்னா எப்படி தூக்கம் வரும்? அப்போது இங்கே ரசாயன மாற்றம் நடைபெறும், அது தூக்கத்தை கலைச்சிடும். இது மாதிரி தியானம் செய்யும்போது இப்போ நான் இப்படி தியானம் செய்கிறேன்னா தூங்கிட்டேன்னா என்ன ஆகிடும்? தலை இப்படி தொங்கிடும். அப்போ நான் நேராகவே இருக்கிறேன் தியானம் முடிகிற வரைக்கும்னா விழிப்பு நிலையில் இருக்கிறேன்னு தான் அர்த்தம். கண்ணு தான் மூடி இருக்குது, ஆனால் விழிப்பு நிலையில் இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அப்போது அதுதான் நான் கண்டுபிடிச்ச வார்த்தை. தியானம் என்பது விழித்திருக்கும் நிலையில் மனதை அமைதியாக வைத்திருக்கும். லாஜிக்கா இருக்கா? இது ஒத்துக்கிற மாதிரி இருக்குதா? சரி, இப்போ தியானத்துல பல வகை இருக்குது. அதில் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது பிரெத் வாட்ச் மெடிடேஷன், சுவாசத்தை கவனிக்கும் தியானம். எந்த தியானம் செய்தாலுமே உங்களுக்கு உங்களுடைய ஆறாவை வந்து சுற்றி ஒரு மழை பொழியும். என்ன மழைன்னா பிரபஞ்சம் சக்தி வந்து அது உங்களுக்கு மழையாக பொழியும். எந்த தியானம் செஞ்சாலும் அதுக்கு அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கு. இப்போ பிரபஞ்ச சக்தி நிறைய உங்கள் உடம்புக்குள்ளே இறங்கும்போது ரொம்ப நல்லது உடம்பு. பல நோய்கள்லாம் வரட்டும். எல்லா சக்ராஸு நம்ம உடம்புல ஏழு சக்ராஸ் இருக்கு. ஏழு சக்ராஸும் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அதனால் தியானம் செய்வது எந்த தியானம் செஞ்சாலும் அதெல்லாம் ஆன்மீக தியானம் ஒன்று இருக்குது. அதாவது மந்திரத்தை உச்சரிச்சுக்கினே இருப்பாங்க. அது ஒரு நாளைக்கு நான் அந்த ஜபமாலையை நான் உச்சரித்து ஆன்மீக தியானம் எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். நிறைய பேர் அதில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, பல வருஷம் செய்கிறவங்க கூட அந்த மணியை பிறப்புறுப்பு மேலே தொங்கிட்டு இருக்கும். என்ன நீ இருபது வருஷமாக மந்திர தியானம் செய்கிறேன்ட்டு பிறப்புறுப்பு மேலே மணி தொங்கின்னு இருந்தா எந்த வகையிலும் நியாயம் அது? அதெல்லாம் நான் அந்த அந்த மணி ஜபமாலையை உபயோகப்படுத்தி எப்படி மந்திர தியானம் செய்யறதுன்ற சொல்லித்தரேன். அதை வந்து நீங்கள் விரும்புகிற தெய்வத்தினுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு நாளைக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம பிரெத் வாட்ச் மெடிடேஷன், சுவாசத்தை கவனிக்கும் தியானம் செய்ய போகிறோம். அது தியானம் செய்யும்போது நான் பேச முடியாது. அதனால் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன். தகவல் தகவல் சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ யோகா சொல்லித்தரேன்னா அப்போ நான் இது செய்கிறேன் இது செய்கிறேன், இப்படி கை நீட்டணும் அப்படி கால் நீட்டணும் சொல்லிட்டு இருப்பேன். இது வந்து தியானம்னும் போது நான் வந்து வாயே பேசக்கூடாது. பட் நான் என்ன செய்ய போகிறேன்றதை உங்களுக்கு தகவல் விளக்கமாக சொல்லிடுறேன். ஓ பிரெத் வாட்ச் மெடிடேஷன் எப்படி செய்யணுன்றதை விளக்கம். இது பேர் சின்முத்ரா. பிராணாயாமம் செய்யும் பொழுது அதாவது உள்ளங்கை தொடை மேலே இருக்கணும். நீங்கள் எந்த தியானம் செய்தாலும் இந்த ஞான முத்ரான்னு கூட சொல்லுவாங்க. இது சின்முத்ரா அல்லது ஞான முத்ரா. இந்த பாம் டுவார்ட்ஸ் the ceiling இருக்கணும். உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கணும். இது ஒரு ஆப்ஷன் இல்லையா? இது பாருங்க, இடது கை மேலே வலது கை இப்படி வச்சுக்கணும்.
இடது கை மேலே வலது கை உங்கள் மடி மேலே ஸ்டிஃபாலாம் வைக்கக்கூடாது, நல்லா லூஸாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சின்முத்ராவை மேல் நோக்கி வச்சுக்கிறேன். சரி, இப்போ இந்த மாதிரி சின்முத்ரா மேல் நோக்கி வைத்து கொள்ளணும். அதன் பிறகு கண் மூடி ஒரு ஐந்து சுவாசம், டாக்டர் முதுகில் ஸ்டெதஸ்கோப் வச்சு இழுத்து விட விட சொல்வார் இல்லையா? ஆனால் அப்போ கொஞ்சம் வேகமாக இழுத்து விடுவோம். அப்படி இல்லை, மென்மையாக ரிதமாக இருக்கும். ரிதமாக மென்மையாக அது டீப் பிரீத்திங் செய்யணுன்றதுக்காக அந்த ஸ்டெதஸ்கோப் விஷயம் சொன்னேன். ஆனால் நம்ம ஸ்டெதஸ்கோப் வச்சோடனே வேகமாக இழுத்து வேகமாக விடுவோம். அவர் இவ்வளோ வேகமாக விட இழுத்து விடாதீங்கன்னா நம்ம அதை தான் செய்வோம். ஆனால் இதில் வந்து ஒரு டீப் பிரீத் செய்யணுன்றதுக்காக அப்படி சொன்னேன், அந்த உதாரணம் சொன்னேன். என்ன பண்ணணும், மெதுவாக இழுக்கணும், மெதுவாக ரிதமாக டீப் பிரீத்திங். அப்புறம் அதே மாதிரி மெதுவாக ரிதமாக வெளியேற்றணும். ஆழ்ந்த சுவாசம், அதை ஆழ்ந்த சுவாசம் மெதுவாக இழுத்து லங் ஃபில்லப் பண்ணணும். அதே மாதிரி மெதுவாக விடணும். ஒரு ஐந்து முறை செய்யுங்க. ஐந்து முறை செய்தும் உங்கள் மனசு ஒரு நிலைப்படலைன்னு தோணுச்சுன்னா ஏழு முறை செய்யுங்க. ஏழு முறை செஞ்சதுக்கு அப்புறமும் உங்கள் மனசு ஒரு நிலைப்படலைன்னு தோணுச்சுன்னா பத்து முறை செய்யுங்க. நீங்கள் அந்த மூச்சில் மட்டும் கவனம் வச்சு ஆழ்ந்து செய்தீங்கன்னா மேக்சிமம் பத்து சுவாசத்துக்குள்ள மனசு ஒரு நிலைப்பட்டு விடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆழ்ந்த சுவாசம் செய்யறத ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ இயற்கையான சுவாசத்தை உங்களால் உணர முடியும். மெதுவாக அதுவே காற்று மூக்கு வழியாக போகும், அதுவே வெளிவரும், அதுவே போகும், அதுவே வெளிவரும். இதை ஒரு சாட்சி பாவமாக பார்க்கணும். நீங்கள் எப்படி அந்த இயற்கையாக வித்தவுட் அவர் எஃபோர்ட், நம்மளுடைய முயற்சி இல்லாமல் நடைபெறக்கூடிய அந்த நேச்சுரல் பிரீத்திங், இயற்கையான சுவாசத்தை நீங்கள் ஒரு விட்னஸாக சாட்சி பாவமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? சரி, அதை அதை பார்க்கறத நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரெத் வாட்ச் மெடிடேஷன் கட் ஆகிடும். இதில் இதில் வந்து அந்த இயற்கையான சுவாசத்தை நீங்கள் சாட்சி பாவமாக பார்க்கறது மிகவும் அவசியம், அவசியம், அவசியம். அதை பார்த்தீங்கன்னா தான் இது பேரே என்ன சொன்ன, பிரெத் வாட்ச் மெடிடேஷன், சுவாசத்தை கவனிக்கும் தியானம்னு சொன்னேன். அப்புறம் நீங்கள் சுவாசத்தை கவனிக்கிறதை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கு என்ன உங்க அதிகாரி வேலை கொடுத்துருக்காரு அந்த ஞாபகம்லாம் வந்துடும், இல்லை தூக்கம் வரும். அதனால் அதை கவனிக்கணும், ஒரு சாட்சி பாவமாக கவனிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு ஐந்து நிமிஷம் நம்ம இருந்தால் போதும்னு தோணுச்சுன்னா ஐந்து நிமிஷத்துக்கு அலாரம் வச்சிருக்கோம். அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமா, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமான்னா அதுவே உங்களோட தியானத்தை காட்சி. ஐந்து நிமிஷத்துக்கு அலாரம் வச்சிருக்கோம், அடிக்கும் அடிக்கும் போது நம்ம வெளியே வரலாம். அப்படி நீங்கள் அந்த கவனிக்கிறதுல மட்டும் உங்கள் கவனம் இருக்கும். பத்து நிமிஷம் உங்களுக்கு செய்யணும்னு தோணுதா, பத்து நிமிஷத்துக்கு அலாரம் வச்சிருங்க, அதுக்கு மேலே வேண்டாம். அது காரணம்லாம் கேட்காதீங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ம் சரி, இப்போது அலாரம் அடிச்சிடுச்சு. இப்போது நீங்கள் ஐந்து நிமிஷம் ஆயிடுச்சா டமால் கண் திறக்காதீங்க. ஏன்னா இந்த தியானம் செய்யும்போது முகத்துக்கு கொஞ்சம் ரத்த ஓட்டம் குறையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் டமால் கண் திறந்தீங்கன்னா கண் மூடி இருக்கும்போது இருட்டாக இருக்கும் இல்லையா, அந்த கொஞ்சம் ரத்த ஓட்டம் வேற குறையும் முகத்துக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் டமால் கண் திறந்து வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ஷாக் வரும். அதனால என்ன பண்ணுறீங்க, அலாரம் அடிச்சிடுச்சு, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கை ஒன்று சேர்த்து நல்லா சூடு பறக்க தேய்ங்க. தேய்ச்சிட்டு தேய்க்கிறதுனா சூடு பறக்க தேய்க்கணும், கண்ணில் எதுவுமே அமுக்கக்கூடாது. ஜென்டில் டச், கண்ணில் என்ன பண்ணணும், ஜென்டில் டச். அந்த சூடை எடுத்துன்னு போய் கண்ணில் வைக்கணும். அது வைக்கிறது ரெண்டு கண்ணிலையும் அப்படி ஜென்டில் டச் போட்டு அழுத்தக்கூடாது கண்ணை. அந்த மாதிரி இன்னொரு இன்னொரு சூடு பறக்க தேய்ச்சி கன்னத்தில் நன்றாக அழுத்தி வைக்கலாம், தவறில்லை. கண்ணு மேலதான் அழுத்தக்கூடாது. அதே மாதிரி சூடு பறக்க தேய்ச்சி நெற்றியில வைங்க. இப்போ நான் வச்சேன்னா சந்தனம் விபூதியெல்லாம் கலைஞ்சிடும். கன்னத்தில் எப்படி வச்சு காட்டணும் அதே மாதிரி சூடு பறக்க தேய்ச்சி நெற்றியில வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, முகத்துக்கும் உங்க கைக்கும் ஒரு ஒரு ஆஃப் அன் இன்ச்சு இடைவெளி இருக்க மாதிரி க்ளோஸ் அப்பாக ரெண்டு க ரெண்டு கையும் கண்ணுக்கு முன்னாடி எடுத்துன்னு போங்க. அப்போ இருட்டு, அந்த இடத்துல ஒரு இருட்டு ஃபார்ம் ஆகும். அப்புறம் மெதுவா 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 டமால் கண் திறக்காம ஒரு ஐந்து வினாடி கண் திறக்கிறதுக்குன்னு எடுத்துக்கோங்க. அப்போ மெது மெதுவா மெது மெதுவா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெளிச்சம் பார்க்கும், அதுக்கப்புறம் அடுத்த வெளிச்சம், அடுத்த வெளிச்சம், அதுக்கப்புறம் கைக்குள்ள கைக்குள்ள கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண் திறந்த பின்னாடி இப்படியே மெதுவாக கை இப்படி எடுத்துட்டு வாங்க. அப்புறம் முழு வெளிச்சம் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இது மாதிரி தான் கண் திறக்கணும். இப்போ உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தனோ அது மாதிரி இப்போ செய்ய போகிறேன். செய்யும்போது பேச மாட்டேன், ஏன்னா எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டேன். செய்யும்போது பேசிட்டு இருந்தேன்னா அது பேர் தியானம் இல்லை. ஆ இப்போ என் சிஷ்யர் வந்து நாங்கள் நேரத்தை விரயம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு இன்னும் அடுத்து நிறைய வேலைங்க இருக்குது, அதனால் ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அவர் டூ மினிட்ஸ் ஓவர் சார்னு சொல்லுவார். அப்போ நான் வெளியே வந்துடுவேன். எங்களுக்கு மூணு நிமிஷம் சேவ் ஆகும். நீங்கள் செய்யும் பொழுது ஐந்து நிமிஷம் வேணுமோ பத்து நிமிஷம், ஆரம்ப கட்டத்தில் ஐந்து நிமிஷம் செய்யுங்க, அப்புறம் அதை ஏழு ஆக்குங்க, அப்புறம் பத்து ஆக்குங்க. எட்டு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா எப்படா அலாரம் அடிக்க போகுதுன்னு அதில் அதில் கவனம் இருக்கும்போது அந்த சுவாசத்தை கவனிக்கிறதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இது வந்து மனசுக்கு ரொம்ப அமைதி கொடுக்கும். அது அந்த மாதிரி ஒரு பிரெத் வாட்ச் மெடிடேஷன். இங்கே விபாசனா மெடிடேஷன்னு ஒன்று இருக்குது, உலகம் முழுக்க இருக்குது. சென்னையில் வந்து திருநீர்மலையில் இருக்குது, தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் இருக்குது, இன்னும் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. பத்து நாள் சாப்பிட்டு சாப்பிட்டு மூச்சை கவனிங்க, மூச்சை கவனிங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்டு உட்காந்து மூச்சை கவனிங்க. நம்ம உடம்பு அப்படி ஒரு பின்னி எடுத்துடும். உடல் வலியில தான் நம்ம கர்மா கலையும். கெட்ட கர்மா எப்போ கரையும்னா உடல் வலியில இல்லை மனசு வலியில கரையும். இந்த பத்து நாள் போய் இந்த அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் அதை பர்ஸு செல்ஃபோன்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. நீங்கள் கட் கட்டின துணி ஓ பத்து நாளுக்கு வேண்டிய ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு துவைச்சி துவைச்சி போட்டுப்போம் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸு, டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சீப்பு, இவ்வளோதான் நீங்கள் உள்ளே எடுத்து போக முடியும். மற்றெல்லாம் உங்கள் புக்கு, பேனா, பர்ஸு, ஃபோன் எல்லாத்தையும் வாங்கி கட்டிட்டு ஒரு பையில போட்டு கட்டிட்டு டோக்கன் கொடுத்துருவாங்க. போகும்போது தான் நீங்கள் வாங்குவீங்க. உங்கள் பர்ஸை வேணாம் ஃபோனை வேணான்னு எகிரி குச்சி ஓடினவங்களாம் இருக்கிறாங்க. ஆ அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் இதுக்கு மேலே முடியாது, அவ்வளோ உடம்பு வலிக்கும். அந்த உடம்பு வலியில தான் நம்ம கெட்ட கர்மா கரையும். அதில் இன்னொரு தண்டனை என்ன தெரியுங்களா? நானும் அதுக்கு போயிருந்தேன்.
ஃபஸ்ட்டு எனக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணது, எனக்கு ரூம் கீ கொடுத்தாங்க. நான் போயிட்டு என் உடமைகள்லாம் வைக்கிறேன். அடுத்து என் ரூமுக்கு இன்னொருத்தர் வந்துட்டார். ஒரு ரூமுக்கு ரெண்டு பேர் தங்கணும். பேசக்கூடாது, இந்த நிமிஷத்துலேருந்தே நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. உங்கள் இன்னொருத்தர் ரூம்மேட் வந்தால் கூட பேசக்கூடாது, பத்து நாள் நீங்கள் பேசிக்கூடாது, வீட்டுக்கு போகும்போது வேணால் பேசிக்கலாம், எங்கேருந்து வந்தீங்க ஏதாவது. அதே மாதிரி பத்து நாள் பேசலை. நீங்கள் எவ்வளோ கொடுமை பாருங்க, ஃபோன் பேச முடியாது, ரூம்லேயே இருக்கிற பத்து நாளாக தங்கி இருக்க பேச முடியாது, பேசக்கூடாது. அதாவது அப்போனா புரிஞ்சுக்கங்க, லைனில் வரோம், தட்டு நீட்டுறோம், உணவு போடுறாங்க, போதும்னு வாங்கி தந்து சொல்லக்கூடாது, கை தான் காட்டணும் போதும்ன்ட்டு. எந்த காரணத்தை கொண்டும் பத்து நாள் வாலண்டியர் கிட்ட கூட சைகையில கூட பேசக்கூடாதுன்னுவாங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் அந்தந்த டைமுக்கு செஞ்சிடுவோம், சைகையில கூட எங்ககிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேச வேண்டிய வேலையும் இருக்காது, எல்லாம் வாலண்டியர்ஸ் கரெக்டாக அதாவது டைம் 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 டைமுக்கு செஞ்சிடுவாங்க. நீங்கள் பேசுறதுக்கு ஒன்றுமே வேலையே இருக்காது. என்ன அப்போதான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு வலி ஒரு பக்கம், இந்த சோலை நமக்கு ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்றது அப்போதான் நம்ம ஃபீல் ஆகுது. அது அதை சொன்னால் புரியாது. அது நீங்கள் போங்க, முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும். W W W Dhamma dot org அந்த வெப்சைட்டு பேர். அதில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா எப்போ அந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போது, டெய்லி நடந்துனே இருக்கும்னு சொல்ல முடியாது, எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அந்த பத்து நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இத்தனை தேதி இத்தனை தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நீங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, ஏசி ஆளு நூறு பேர் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என் பேட்சில் பத்து ஃபாரினர் இருந்தாங்க. அது ஏன் ஃபாரினர் ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னா, இங்கே இந்தியாவை சுற்றி பார்க்கறதுக்கு வராங்கல்ல ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி. அப்போது இதுவோ இருக்கிற மாதிரி அவங்க அந்த பத்து நாள் இதுக்கு ஒதுக்கி இங்கே வந்து அங்கே அந்த மாதிரி ப்ரோக்ராம் போட்டுன்னு வராங்க. அதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போனால் கூட பிரிச்சிடுவாங்க. லேடிஸ் முகத்தை ஆம்பளைங்க பார்க்க முடியாது, ஆம்பளைங்க முகத்தை லேடிஸ் பார்க்க முடியாது. அந்த மாதிரி அவங்களுக்கு தனி பிளாக்கு, ஜென்ஸுக்கு தனி பிளாக். போகும்போது தான் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது தான் husband and wife. Application fill up பண்ணி முடிச்சாச்சா அவங்க அந்த லேடிஸு இதுக்கு போயிடணும், ஜென்ஸு ஜென்ஸ் இதுக்கு வந்துடணும். அந்த மாதிரி பத்து நாளும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக போனாலே தனித்தனியாக தான் பயிற்சி. அதனால் நீங்கள் அதுக்கு போங்க. பிரெத் வாட்ச் மெடிடேஷன் செய்யணும்னு ஆசை இருந்தால் போயிட்டு உடம்பு வலி பின்னி எடுத்துடும். அதில் உங்களுடைய கர்மாலாம் கழியும். இப்போது அந்த பிரெத் வாட்ச் மெடிடேஷன் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு சொல்லி கொடுத்தபடி செய்வேன். ரெண்டு நிமிஷம் ஆச்சுன்னா சொல்லுங்க.
ஆச்சு சார்.
இதுதான் பிரெத் வாட்ச் மெடிடேஷன் செய்ய வேண்டும். காலுக்கடியில் மட்டும் ஏதாவது ஒரு தடுப்பு போட்டுக்கோங்க. அந்த தடுப்பு வந்து உங்களுக்கு தியானத்தில் கிடைக்கிற பெனிஃபிட்டை பூமி இழுத்துக்காமல் இருக்கும். காலுக்கு ஏதாவது ஒரு தடுப்பு, ஒன்றுமே கிடையாது, ஒரு நியூஸ் பேப்பரை நாலாக மடித்து போட்டு அது மேலே கூட கால் வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு கார்பெட் இருந்தால் கால் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு பலகை இருந்தால் கால் வச்சுக்கலாம். அது மாதிரி ஈர கார்பெட்டு வேண்டாம், நல்லா காய்ந்து கார்பெட்டாக இருக்கணும். ஈர கார்பெட்டை போட வேண்டாம். இந்த பிரெத் வாட்ச் மெடிடேஷன் செய்து மனதை அமைதிப்படுத்தி பிரபஞ்ச சக்தியை உடலுக்கு அதிகம் ஈர்த்து நீங்கள் நீண்ட நாள் வாழ்வதற்கு வழிவகுத்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நானே என் சிஷ்யரும் தான் இந்த ஒவ்வொரு தடவை போடுற வீடியோவுக்கும் கடுமையான உழைப்பு கொடுத்து தான் வீடியோ தயாரிக்கிறோம். அதனால் எங்களுடைய வீடியோவிற்கு பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து நீங்கள் புதிய நபராக இருந்தால் எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.